ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எங்கே பார்த்தாலுமே நம்மளுமே வந்து வெளியில் வந்து ஐஸ்கிரீம், அது குல்ஃபி ஐஸ்லாம் நல்லாவே நம்ம சாப்பிடுவோம். நம்ம வந்து பேக்கெட் பண்ணியிருக்கிறனால சுத்தமாக இருக்குதுன்னு சொல்லி நம்பி ஏமாந்துட வேணாம். இங்கே பாருங்கள், ஒரு துளி ஒரு சொட்டு பால் கூட இல்லாமல் யூரியா உரத்தை வச்சு பால் தயாரித்து அதில் எது ஏதோ கலந்து, அதுக்கப்புறம் டேங்கெலாம் கலந்து, ஃபுட் கலர் கலந்து, அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி அது இதுன்னு இதில் அமுச்சு விட்டு பேக் பண்ணி அவங்களுக்கு ஐஸாக விற்கிறாங்க. தயவு செஞ்சு ஒரே ஒரு வேண்டுகோள் தான் விற்கிறேன். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நல்லா வேணும்னா வீட்டிலேயே எவ்வளோ யூடியூப்லாம் இருக்குது பார்க்குறது, இல்லை புக்கு இருக்குது, ஏதோ பார்த்து நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. அட்லீஸ்ட் இல்லைனா பால் என்ன நல்லா சக்கரை போட்டு வீட்டிலனா கஞ்சி ஃப்ரீசரில் செஞ்சு கொடுங்க. தயவு செஞ்சு வெளியில் வாங்கி கொடுக்காதீங்க. எல்லாமே நான் சொல்ல முடியாது, பட் ஆனால் இப்போ எதுவுமே நல்லது கூட நம்மளுக்கு வந்து சந்தேகம் வந்தது. பாருங்கள், கலர் கோசம் என்னென்ன கலக்குறாங்க, பார்க்குறக்கே பயமாக இருக்குதுங்க. குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க. நம்ம செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கலாம், ஆனால் குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க. இது ஒரு டீட்டெயில் வீடியோ, அதில் லிங்க் பின் பண்ணிக்கங்க. பாருங்கள், ஃபுட் கலர்லாம் கலக்குறாங்க, பயங்கரமாக இருக்குது, பார்க்குறதுக்கு பயமாக இருக்குது. அதனால் பேக்கெட் தான் பண்ணியிருக்கு, சுத்தமான முறையில் இருக்குதுன்னு நினச்சி தயவு செஞ்சு வெளியில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த கம்பெனி நேமே பாருங்கள். பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பேக் பண்ணியிருக்கு, சுத்தமாக இருக்குது, நம்பி ஏமாந்து வந்தாலும். அதனால தான் அடிக்கடி நான் திருப்பி சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு வாங்கி கொடுக்குறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் என்னென்ன செய்யுதோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க. வாங்கி ஃப்ரிட்ஜில் கூட வச்சு நீங்கள் அந்த பழம் ஃப்ரூட் சாலட் நிறையா இருக்குது உங்களுக்கு, நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறது இருக்குது. அதெல்லாம் தயவு செஞ்சு வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. வெளியில் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. எல்லாமே தப்பு சொல்லலை, பட் ஆனால் எது இப்போ சுத்தம்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பக்காவே எல்லாம் பண்ணுறாங்க. உங்களுக்கு நம்ம ஏமாந்துற அளவுக்கு பண்ணிடுறாங்க, பயமாக இருக்குது. அதனால் இது ஒரு awareness video, தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you.